ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். முறுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு மொறு மொறுப்பாக ரொம்பவே டேஸ்டியான ஒரு முறுக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நார்மல் முறுக்கை விட இது சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பரானது. செய்முறை பார்க்கலாம். இப்போ மரவள்ளி கிழங்கு வந்து அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேங்க. தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து வேக வச்சுக்கலாங்க. ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விடுங்க. கிழங்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கிழங்கா எடுத்துக்கோங்க. ரொம்ப பழசாக இருந்துச்சுன்னா முறுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. இப்போ தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். இப்போ ரொம்பவும் தூள் தூளாக கட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ரெண்டாக கட் பண்ணி எடுத்து தோலை உரிச்சிட்டு அப்படியே கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சில இடங்களில் வந்து கிழங்கு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு ஒரு அஞ்சாறு விசில் விட்டால் மட்டும்தாங்க நல்லா வெந்து வரும். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல மணல் பகுதியில் விளையக்கூடியதுங்க. இங்கெல்லாம் வந்து கிழங்கு ஒரு ஆவி காட்டினாலே நல்லாவே பொச பொசன்னு நல்லா வெந்து வந்துடும். ஒரு மூணு விசில் மட்டும் நான் வைக்கிறேன். ஏன்னா நம்ம முறுக்கு சுடும்போது மாவாக பிசையறதுக்கு கிழங்கு நல்லா வெந்திருக்கணும். அதனால் மூணு விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. அப்படி இல்லை நம்ம சாப்பிட்றதுக்கு தான் வேக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு விசிலே கிழங்கு நல்லா வெந்துடும் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கிறேன். இப்போ கிழங்கு மூணு விசில் வந்துடுச்சுங்க. நல்லாவே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு பிறகு தான் நான் கிழங்கு எடுக்கிறேன். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ வெந்த கிழங்குலாம் வேறு பேஷனில் மாற்றி எடுத்துக்கிறேங்க. அது நடுவில் இருக்கக்கூடிய கிழங்குல குச்சிகள் இருக்கும், நார்கள் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி நான் எடுத்துக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக புட்டுட்டு கொஞ்சம் கூட நார் இல்லாமல் எல்லாமே நல்லா க்ளீனாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம அரிசி மாவு எந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைவோமோ அந்தளவுக்கு மாவு வந்து கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ அரிசி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அரை கிலோ கிழங்குக்கு ஒரு கிலோ அரிசி மாவு சேர்க்கணுங்க. இப்போ அரிசி மாவும் கிழங்கும் நம்ம ஒன்றா பிசையும் போது பார்த்திங்கன்னா பிசைறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இப்போ பொட்டுக்கடலை மாவு வந்து ஐம்பது கிராம் பொட்டுக்கடலையே நல்லா மாவாக மிக்சியில் உடச்சிட்டு ஜலிச்சு சேர்த்துக்கிறேன். எள்ளு ரெண்டு ஸ்பூன், ஓமம் ரெண்டு ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ உப்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க, சிலர் கரெக்டான அளவில் சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க பொருளை நம்ம ஃபஸ்ட்டு கலந்துக்கலாங்க. எல்லாமே நிறைய அரிசி மாவு போட்டுட்டோம்னா நம்ம கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் போட்டிருக்க பொருளை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சிக்கோங்க.
இப்போ மறுபடியும் ஒரு அரை கிலோ அளவுக்கு மாவு சேர்த்து மறுபடியும் நல்லா பிசைஞ்சிக்கிறேங்க. நம்ம அரிசி மாவு ஒன்றா சேர்த்துட்டோம் அப்படின்னா பிசையறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் திரும்பவும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ முறுக்கு நம்மளுக்கு புழியறதுக்கு ஸ்டார் வச்சு தாங்க நம்மளுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம மரவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சு அதில் சேர்த்ததுனால ஒரு சில இடங்களில் வந்து மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் பிசையாமல் கொஞ்சம் கட்டியாக இருக்கலாம். அது வந்து நம்ம இந்த ஸ்டார் அச்சில் நம்மளுக்கு புழியும் போது ஈஸியாக வந்துடுங்க. நம்ம கொஞ்சம் சின்னதான ஹோல் போட்டு புழிஞ்சோம் அப்படின்னா வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த முறுக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் தான் பெஸ்ட்டு. அதில் போட்டு மாவு நல்லா பிசைஞ்சிட்டு ஆயில் தடவி போட்டு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு பிசையும் போது கூட தண்ணி அதிகம் சேர்க்காம அளவான தண்ணி ஊற்றி பிசைஞ்சு மாவை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடியே ஒரு நாலு முறுக்கு நான் போட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேங்க. ரொம்பவே கரெக்டாக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அரிசி மாவு அதிகமாக போடுங்க. கம்மியாக போட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், ஆனால் அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அதனால் அரிசி மாவு அதிகமாக சேர்த்துக்குங்க. பொட்டுக்கடலை மாவு அந்த ரெண்டு ஸ்பூனு சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லாட்டினாலும் பரவாயில்ல. அரிசி மாவுல கூட நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த முறுக்கு ரொம்பவே பொற பொறன்னு இருக்கும். பாருங்கள், எடுத்து இப்படி உடைக்கும் போதே நல்லா உடஞ்சி வரும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீடுகள்லேயே மரவள்ளி கிழங்கு வேக வச்சுட்டு சிலர் சாப்பிடாம வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த கிழங்கு வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் நல்லா உடச்சி விடுங்க. உடச்சி விட முடியாட்டினாலும் நம்ம மிக்சியில் போட்டு கூட ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதில் வந்து அரிசி மாவு கலந்து இந்த முறுக்குக்கு தே சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் முறுக்காக செஞ்சு வைங்க. ஒரு பத்து நாளைக்கு கூட வச்சுருந்து அந்த முறுக்கு நம்ம சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் கூட புழிஞ்சு விட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயினுடைய ஹீட்டு வந்து பொறுத்துக்கிறவங்க நம்ம இந்த மாதிரி கூட நேரடியாக புழிஞ்சு முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாங்க. நார்மல் முறுக்கை விட இந்த முறுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் பதம் தவறிடும், இது சரி வராது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்ல. நீங்கள் சுட்டு பார்த்துட்டு கூட ஆயில் அதிகம் குடிக்குது அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு சேர்த்துட்டு மறுபடியும் சுட்டு எடுங்க. சூப்பரான முறுக்கு உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ அரை கிலோ கிழங்கு ஒரு கிலோ அரிசி மாவில் எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு முறுக்கு வந்துச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.